இதான் ரொம்ப முக்கியமான கூறு. ஏன் இந்த பாவனையில் இப்போ ஒரு வாரம் கருலோகம் பாவனைக்கு வந்தாச்சு, இப்படி எப்படி பாவிக்கணும் அப்படின்னு கேட்டால் குருநாதன் சொன்ன மந்திரத்தை அவர் சொன்ன முறையில் பாவிக்கணும். அதுதான் இது ரொம்ப முக்கிய குறிப்பு பாருங்க. இனி இவ்விடத்து ஸ்ரீ பஞ்சாக்கரத்தை விதிப்படி உச்சரிக்க என்றது. நீ இந்த பகுதி மட்டும் உரை அப்படியே படிச்சுட்டு வரேன் பாருங்க. அசத்தை அசத்து என்று கண்டு நீங்கிய சாதகன். சாதகன் யாரு? நாம அப்படின்னு நினச்சிக்கணும். நாம தான் சாதகன் அப்படின்னு யாரையோ சொல்லுவார் போல இருக்குது, நாம தான் அந்த சாதகன். சரி, ஞான கண்ணா சிவத்தை கண்டான். அவ்வாறு கண்ட இவ்விடத்தில் வாசனா மலம் வந்து தாக்காது இருத்தற் பொருட்டு. அதான் சிவோகம் பாவனையில் பாசம் நீங்கிருச்சுல்ல, அப்புறம் ஏங்க திருப்பி அஞ்சு எழுத்து சொல்ல சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறவனுக்கு, ஆமாயா நீங்கினது நீங்கினதாகவே நிற்கணும்னா நீ சாதிச்சுக்கிட்டே இருக்கணும், நீ மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா பாசம் வந்து மறுபடியும் மூடும். அதான் சொல்கிறார், அது அதான் சொல்கிறார். எனவே வாசனாமலம் தாக்காது இருத்தற் பொருட்டு திரு ஐந்தெழுத்தை முறைப்படி கணிக்க என்றார். இதுக்கு அவர் காட்டு உதாரணம் பாருங்க. இவ் ஆன்மாக்களுக்கு ஞானம் பிரகாசித்தும், ஒருவாறு கஷ்டப்பட்டு வந்துருச்சு. எது? பூசை, குருநாதர், தீட்சை, மந்திரம் எல்லாம் வாங்கியாச்சுங்க. அப்புறம் ஏங்க அது ஏங்க கேட்குறீங்க? அப்புறம் என்ன பிரச்சனையா? அப்புறம்தாங்க பிரச்சனையே இருக்கு அப்படிங்கிற இடம் இருக்குது இல்லையா? அதான் சொல்றார், இவ் ஆன்மாக்களுக்கு ஞானம் பிரகாசித்தும் ஒருவாறு வந்துருச்சு, நாம் அவரை நோக்கி போக வேண்டியதுதான், நாமெல்லாம் அவரால் அப்படின்னு வந்துருச்சு. ஆனாலும் என்ன பிரச்சனை? அஞ்ஞானத்தை வேம்பு தின்ற புழு போல நோக்கிற்றை நோக்கி நிற்கும் ஆகலின். அஞ்ஞானத்தை வேம்பு தின்ற புழுவை போல நோக்கிற்றை நோக்கி நிற்கும் ஆகலின் அது நீங்குதற்கு என கொள்க. இதுதான் புரியணும். எப்படி புரிவது? எளிமையாக சொன்னாங்க பெரியவங்க. அதாவது ஒரு வேப்ப மரம், அதில் ஒரு புழு இருந்துச்சு. அங்கே இருக்கிற வேப்பம் இலையை சாப்பிட்டு வேப்பம் பழத்தை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டு நல்லா சுகமாக இருந்துச்சு. பக்கத்தில் விவசாயி ஒரு கரும்பு போட்டிருந்தார். கரும்பு வளர்ந்துச்சு. அப்படியே காற்றடிச்சு போய் கரும்புல விழுந்துருச்சு. இந்த புழு என்ன பண்ணுச்சு, வழக்கம் போல் அந்த சாப்பிட்றதா நினச்சி கரும்பை சாப்பிட்டுச்சு. கரும்பு சாப்பிட்ற புழு நினச்சி தான் என்ன இருந்தாலும் வேப்பம்பழம் மாதிரி இனிப்பா இல்லைன்னு நினச்சிதான்.
அப்போ அந்த புழு யாரு? நாம தானுங்க. அந்த அதாவது கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு கரும்பை சாப்பிடியான்னு சொன்னால் எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் இங்கே கண்ணில் காதில் மூக்குல வாயில் இதுதான் வேப்ப மரம். இந்த புலன் வழியான இன்பத்தை பெற்று பெற்று மயங்கின உயிருக்கு புலன்களை விட்டுட்டு கண்ணை மூடி இன்பத்தை துயின்னு சொன்னால் ஐயோ எனக்கு அது மாதிரி இது இல்லையே. அந்த வாசனா வந்து தாக்குதான். நோக்கிற்றை நோக்கு நிற்கும் ஆதலால், ஏற்கனவே பழகிய வாசனை இங்கே விடமாட்டேங்குது. எங்க என்னதான் இருந்தாலும் எனக்கு என் இடத்துல படுத்தா தாங்க தூக்கம் வரும். டாய் இஞ்சி போன இங்கே இங்கே இருக்கு, ஏன் அது என் இடம், அதில் படுத்தா தான். இப்படி ஒன்னொன்னையும் பழகி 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 என்ன பண்ணியிருக்கிறோம், பழக்கத்தை விட்டுடக்கூடாது. எதை பழகணுமோ அதை பழகலை, சிவத்தோடு பழகிறதை விட்டு போட்டு அசத்தோடு பழகி பழகி அசத்தை விடமாட்டேன்னு பிடிச்சி நிற்கிறோம், சிவத்தை விட்டுட்டு நிற்கிறோம். அப்போ என்ன பண்ணணும்? வாங்க பழகி பார்க்கலாம். எங்க சிவத்தோடு அப்படி நீங்கள் வேற யாரும் நினச்சிட்டா வம்பு வந்துருங்க. சிவத்தோடு பழகி பார்க்க. அப்போ என்ன பண்ண, கண்ணை மூடித்தா உட்காந்து தான் பார்ப்போமே. ஒரு 5 நிமிஷம் அப்படி கண்ணை மூடுவோம், அடுத்தது 7 நிமிஷம், அப்படி 10 நிமிஷம், அப்படியே அட கண்ணை மூடி உட்காந்தா ஒன்றுமே வரமாட்டேங்குது. வரவே வேண்டாம் விடுங்க, கண்ணை மூடி உட்காந்துருப்போம் முதல்ல. அப்படி முதல்ல பழகுங்க, உட்கார்ந்து பழகுங்க முதல்ல. ஏன்னா நம்முடைய அறிவு வெளியே போய் போய் பழகிடுச்சுங்க. இன்றைக்கெல்லாம் செல்போன் இல்லை செத்து போயிடுவோம் நம்ம. ஐயோ ஃபோன் இல்லைன்னா என்னத்துக்காக உசிரே போயிடுச்சுங்களே அப்படின்னு ஆகிப்போச்சு. ஏன்னா நம்மளும் எதையும் பிரிக்க முடியாமல் கிடக்கிறோம் இல்லைங்களா? தூக்கி போடு, ஏதாவது ரிப்பேர் தனியாக முடிஞ்சு போ, ஒரு தூக்கி போட்டு கம்முன்னு உட்கார் அப்படியே 5 எழுத்தை சொல்லி அப்படி சுவைத்து பாருங்க. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு இன்பம் இருப்பது புலப்படும். அறிவை வெளியே போய் போய் பழகிடுச்சு. இந்த கண்ணு வானம் வரைக்கும் போகுது, காது எட்டுன தூரம் வரைக்கும் போகுது, பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பேசுகிறான் வரைக்கும் கேட்குது இல்லைங்களா? பக்கத்தில் ஏதோ சிறப்பான சாப்பாடு போல் இருக்குதே, மூக்கை தொலைக்குதே அப்படின்னு மூக்கு அங்கே வரைக்கும் போகுது. எதுக்கியா வம்பு, சிவ சிவா சிவ. அப்படி அகநோக்குல திருப்பணுங்க. இதை விட, அதாவது கருவி வழியா பெறுகிற இன்பத்தை விட அறிவு அறிவால் பெறுகிற இன்பம் மேலானது. அதுதான் உயர்ந்தது, அழுக்கில்லாதது, ஆனந்தமானது, கேடு இல்லாதது.
ஆனால் நமக்கு அதுக்கு பயிற்சியே இல்லையே அப்படின்னு இருக்குதுன்னு அது இருக்கட்டும், வேண்டாம் வேண்டாம் இப்போ வேண்டாம், இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி நினச்சி விலகி விலகி போகிறோம் இல்லையா? அதை ஏன் அந்த இன்பத்தை நுகர்ந்துட்டோம்னா பொறி வழி இன்பம் இன்பமாகவே தெரியாது. ஆனால் நம்ம வேப்பம்புழு போல இருக்கிறோம். அதனால தான் சொன்னார், அதுக்குத்தான்ப்பா நான் சொல்கிறேன், குருநாதர் சொன்ன மந்திரத்தை அழுத்தி சொல்லு, நெஞ்செழுத்தி சொல். ஏன் அந்த மந்திரம் உன்னை பாசத்தில் அழுந்தாமல் காப்பாற்றும். எந்த மந்திரம் சார்? நம சிவாய அல்ல, சிவாய நம அல்ல, சிவய சிவ என்ற மந்திரம். அது எனக்கு குருநாதர் சொல்லவே இல்லையே. சொல்லுவார். இப்போ தானே வந்திருக்கிறீங்க, வாங்க பயிற்சி பண்ணுங்க, பூசை பண்ணுங்க, ஒரு 10 வருஷம் காத்துருங்க. ஐயா அதுக்குள்ளே போயிட்டா போக வேண்டியதுதான், அடுத்த பிறவியில் பார்த்துக்கலாம். இப்போ வேறு வழி இல்லை. அதனால் இப்போ கொடுத்ததை என்ன பண்ணணும்? நமச்சிவாயம் சொன்னா நமச்சிவாயம் சொல்ல வேண்டியதான், சிவாய நமச்சிவாயம் சிவாய். ஏன் நல்ல உரு ஏற்றுனீங்கன்னா குருநாதர் திடீர்னு உங்களை பார்த்துட்டு வா உனக்கு தீட்சை கொடுக்குறேன்னு கொடுத்தாலும் கொடுத்துடலாமே. அது ஒரு ஒரு வரையறை தானுங்க. இத்தனை வருஷத்துக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு ஒரு லிமிட் வச்சுருக்கிறோம். ஆனால் விதிக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குமா இல்லையா? இருக்கும். நீங்கள் எப்போ மந்திர உரு ஏறுகிறீர்களோ உங்களுக்கு பக்கம் வந்துருச்சுன்னா தாமதிக்க முடியாமல் சிவம் வந்துருமே. யோ நல்லா சொல்கிறான் ஐயா, இவனுக்கு எதுக்கா 10 வருஷம் தூக்கி போடியா, சீக்கிரம் கொண்டாயா மேலே அப்படின்னு ப்ரொமோஷன் தூக்கிட்டு வர மாட்டாரா என்ன? நிச்சயம் கொண்டு வருவார். ஆனால் அந்த விருப்பமும் ஆர்வமும் மந்திர உச்சாடனம் கூட்டில் இருக்கணும். போதுங்க, 108 சொன்னால் போதும் அப்படின்னா மெல்ல அப்புறம் 10 வருஷம் ஆனால் போதும் தான். உங்கள் கையில் தான் இருக்குது. மந்திரம் ஒன்று தான் நாம் இந்த பிறவியில் சேமிக்கிற செல்வம். நீங்கள் சேமிக்கிற உண்மையான செல்வம் மந்திர உச்சாடனம் தான். எத்தனை லட்சம் சொன்னோம், எத்தனை கோடி சொன்னோம், அத்தனை கோடி நம்ம செல்வம் பெற்றுக்கிறோம். அதை விட்டு போட்டு நம்ம நிலையில்லா செல்வத்தையெல்லாம் பெற்று வச்சுக்கிட்டு இதான் செல்வம் செல்வம்னா இந்த செல்வம் யமன் கூட்டிகிட்டு போகும்போது பயன்படாது, செல்லா காசாயிடும். அவர் இதெல்லாம் காட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, விட்டுட்டு போக மாட்டார். இதை வேற காட்டியேன்னு ஓங்கி நான் வச்சு வா போலவான்ட்டு இதை வேற வச்சுட்டு பத்திரத்தை கூட காட்ட போலாத அப்படின்னு என்ன பண்ணார், கூட்டிகிட்டு போயிடுவார். அப்படி இங்கே 5 சொன்னால் அவர் அங்கேருந்து வந்து ஐயா வணக்கம், நான் தான் கூப்பிட்டு போகலான்னு வந்தேன், அதுக்குள்ளே சிவபெருமான் அங்கேருந்து ஓலை அனுப்பிச்சிட்டார், அவர் ஆட்கள் வராங்களா, நீங்கள் அவர் கூட போங்கன்னு அனுப்பிச்சிடுவோம். ஏன் பூத கணங்கள் வந்து நம்மளை வாங்க போகலான்னு கூட்டிகிட்டு போயிடும். எங்கே சொல்லியிருக்குது? காலபாச குறுந்தொகை என்ற பாட்டில் இருக்குது. கண்டு கொள்ளொரு யானை கனிவித்து அப்படின்னு அப்பர் சாமி பாடின தேவாரம் இருக்குது, படித்து பார்த்துக்கொள்ளுங்க. அதனால் இந்த மந்திரம் பாச நீக்கத்துக்கான மந்திரம். பாச நீங்கிறதுக்கு தான் இந்த மந்திரம். இந்த மந்திரம் சொல்லித்தான் பாச நீங்கும். ரெண்டு மந்திரம் கூடாது பாருங்க.
வேம்பு தின்ற புழுவைப் போல நோக்கிற்றை நோக்கி நிற்கும் அகலின் அது நீங்குதற்கு என்ன பண்ணணும்? மந்திரத்தை சொல்லப்பா. பாருங்க, வேம்பு தின்ற புழு அதனை நீத்து கரும்பினீர் தலைப்பட்டு அதன் சுவை தெரிந்துழியும் பயிற்சி வயத்தான். ஏற்கனவே பழக்கப்பட்ட வாசனை. காரணம் கருவாட்டு கடையிலேருந்து கருவாட்டு கடையில் இருந்தால் தான் தூக்கம் வரும். ஆனால் உடனே பூக்கடையில் விட்டுன்னு வச்சுக்கோ, ஐயோ இது என்ன பூக்கடை, பூ நாத்தமாக இருக்குதுமா, கருவாடு என்ன வாசமாக இருக்குது, இந்த பூ நாத்தத்தில் கொண்டாந்து என்ன விட்டுட்டீங்களேம்மா. ஏன் அவனுக்கு அங்கே இருந்தால் தான் தூக்கம் வருமா? தறிப்பற்ற ஓடிக்கிட்டே இருந்து தூங்குறதுக்கு தாளாட்டு பாடின மாதிரி அது மாதிரி டக்கு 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 டக்குன்னு அடித்தா தூக்கம் வரும். அவர் கொண்டாந்து சைலண்டாக தூங்கி, ஐயோ எனக்கு எங்கேயோ விட்டமா இருக்குது, எனக்கு கொண்டு எங்கள் இடத்த விட்டுருங்க, ஏன் டப்பு டப்புன்னு அடித்தா தாங்க எனக்கு தூங்குற மாதிரியே இருக்குமா. ஏன் அதான் பழக்க வாசனை. இந்த பழக்கத்துக்கு ஒன்று ஒன்றுக்கும் பழகணும். பார்த்தீங்கன்னா இதுலாம் பழகி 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 பழகிட்டோமா இல்லையா? இந்த செல்ஃபோனை எப்படி பயன்படுத்த தெரியாது, இன்னைக்கு பழகிட்டோமா இல்லையா? அது மாதிரி சிவத்தோடு நமக்கு தெரியல, பழகுவோமே. இன்னைக்கு ஆன் பண்ணி பழகுவோம், அப்புறம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படியே மெல்ல மெல்ல டைப் அடிக்க தெரியலன்னு எழுத்தை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ஒவ்வொரு எழுத்தை அவன் பிடி பிடி பிடிங்கிறா பற்று செய்து போகுது. நாம் தேடி தேடி பார்த்து போகிறோம், இங்கே கொண்டா அப்படின்னு அவன் அமிஞ்சிடறான், நமக்கு முடியல. அப்போ மெல்ல பழகி பழகி தானே வருது. அதே மாதிரி சிவத்தோடு பழக வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளணும். இதைத்தான் நம்ம திரு உந்தியார்னு ஒரு நூல் இருக்குது. பழக்கம் பழகுவது அன்றி உழப்புவது என்னே உந்தி வர ஒரு பொருளாலே என்று உந்தி வர. இவங்கெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டார். அவர் சொன்ன 1000 வருஷத்துக்கு முன்னாடி, பழக்கம் பழகுவதன்றி பாசத்தின் பழக்கம் போகணும்னா சிவத்தோடு பழகு. நீங்கள் ஒரு சில சாதாரண ஒரு உலகில் பார்த்து தெரியும், யாரேனும் ஒரு நான் ஒரு புரிஞ்சுக்கிற காசு ஒரு ஓட்டுநர் இருக்கிறாருங்க, அவருக்கு புகைப்பிடிச்ச ரொம்ப பழக்கம், விட முடியல. என்ன பண்ணார்? விடுற பாக்கு போட ஆரம்பிப்பார். இந்த புகைப்பிடிக்கும் தோணும் போதெல்லாம் அவர் ரோஜா பாக்கு அப்படி பிடிப்பார், ரெண்டு போடுவார், புகை பிடிக்கக்கூடாது புகை. இப்போ அதை விட்டுட்டார், இதை பிடிச்சிட்டார். இப்போ ஒன்றை விடுறதுக்கு ஒன்று பிடிச்சணும், ஒன்று விடுறோமா இல்லையா? அதுதான் ஃபார்முலா தான். அப்போ சிவத்தை நேசிக்க நேசிக்க பாசம் போகும். பாசம் போட்டும் சிவத்தை நேசிக்கலாம், பாசம் போட்டும் நேசிக்கலாம். பாசம் போகலாம் போகாது. நீங்கள் இதை நேசித்தா தான் அது போகும். எனவே சிவத்தோடு பழகினால்தான் பாசத்தின் பழக்கம் போகும். மறந்துடாதீங்க. அதான் சொல்றார் ஆசிரியர். பாருங்க, முன்னர் நோக்கிய வேப்பின் சுவையை நோக்கி நிற்குமாறு போல மேலை அதிகரணங்களில் கூறி போந்த சாதகங்களை செய்து முற்றிய ஆன்மாக்களுக்கு அச்சாதகங்களால் ஞானம் விளங்கி நேயம், நேயம்னா காட்சி, சிவம் காட்சிப்பட்ட போதும் பயிற்சி வயத்தான் முன்னம் தான் நோக்கிய பாசத்தை நோக்கி நிற்கும் ஆதலின் இனி இவ்விடத்து ஸ்ரீ பஞ்சாக்கரத்தை விதிப்படி உச்சரிக்க வேண்டும் என்று மேற்கொண்டது என கொள்க.
சிவஞான மாபாடியம். முத்தி பஞ்சாக்கரத்தை முறையாக கணித்தல் வாசனாமலம் நீங்கும் என்பது இப்பகுதியின் கருத்தாகும். உயிர் தன்னை ஐம்புலன்களின் வேறாக கண்டது. அவ்வாறு கண்ட காட்சி நிலை பெறும் பொருட்டு அசத்தாக உள்ள நிலம் முதல் நாதம் ஈராக உள்ள பாச உலகத்தை அசத்தென்று கண்டு அதிலிருந்து நீங்கிய போது பதிஞானம் உண்டாகும். உயிரின் அறிவிடத்து சிவத்தின் இயல்பு தோன்றிற்று. ஐம்புலனுக்கும் வேறாக உயிர் தன்னை காண்பதும் உலகத்தை அசத்தென்று கண்டு சிவஞானத்தை காண்பதும் ஆகிய இரண்டும் சிவானந்த பேரின்பத்தை அடைவதற்கு சாதகமாகும். அவ்வாறு சாதிப்பது உயிராகும், உயிராகிய ஆன்மாவே ஆகும். அவ்வாறு சாதித்த உயிருக்கு வேறு ஒன்று உள்ளது என்பது உணர்த்தப்பட்டது. வேம்பின் கசப்பை தின்ற புழு அதனை விடுத்து கரும்பின் இனிய சுவை சேர்ந்து நுகரும். கரும்பின் இனிய சுவையை அறிந்திருந்தாலும் பயிற்சி வயத்தால் வேம்பின் கசப்பையே மீண்டும் தேடிச் செல்லும். அதுபோல சாதகங்களை செய்து நிறைவெய்திய உயிருக்கு அச்சாதகங்களால் சிவஞானம் விளங்கிய போதும் முன் பற்றியிருந்த ஐம்புலன் நுகர்ச்சியை பயிற்சி வயத்தால் நாடிச் செல்லும். அத்தகைய வாசனா மலம் நீங்குதற்கு முத்தி பஞ்சாக்கரத்தை முறையாக கணிக்க வேண்டும். இங்கே முத்தி பஞ்சாக்கரம் என்பது நகரம் மகரம் இல்லாத எழுத்து முத்தி பஞ்சாக்கரம் என்று பெயர். அப்போ மந்திரம் சொல்லும்போதே சிவய என்று சொல்ல வேண்டும்.